Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு ஃபிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேரளா ஸ்டைலில் வாழை இலை மீன் பொளிச்சது. இந்த ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த ரெசிபி கேரளாவோட ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபியும் கூட. இதை வந்து நம்ம கோகனட் ஆயிலு, கோகனட் மில்க்கு எல்லாமே சேர்த்துட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வாழையில வச்சுட்டு குக் பண்ணும்போது இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபிஷ் இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இதை பீசஸாலாம் கட் பண்ண வேணாம். இந்த மாதிரி நான் இப்போ 2 ஃபிஷ் எடுத்திருக்கேன்.
அப்ளை பண்ணுற மசாலா நல்லா ஃபிஷ்ஷில் இறங்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்லிட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சில்லி பவுடர் 2 டீஸ்பூன், அதுக்கப்புறம் காஷ்மீர் சில்லி பவுடர் 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இது வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில், இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அப்ளை பண்ணுற கன்சிஸ்டன்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஃபிஷ்ஷில் நல்லா இந்த மசாலாவை அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபிஷ்ஷு ரெண்டு பக்கமும் நல்லா மசாலாவை இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபிஷ்ஷில் மசாலா அப்ளை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஒரு பேனில் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். கோகோனட் ஆயிலில் தான் இது யூஸ் பண்ணணும் இந்த ரெசிபி ஃபுல்லாகவே. அப்போ தான் இதில் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிவிட்டு
கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா அப்ளை பண்ணி வச்சுருக்க ஃபிஷ் இதில் ஆட் பண்ணிவிடுங்க.
இது கொஞ்சம் நல்லா ரெண்டு பக்கமும் குக் பண்ணி நம்ம எடுக்கணும். ஸ்லோவாக நம்ம குக் பண்ணி எடுக்கும்போது தான் இது மசாலா எல்லாமே பிரியாமல் நல்லா சூப்பராக குக் ஆகி வரும். நம்ம டீப் ஃப்ரை பண்ண வேணாம், இதை மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கிட்டால் போதும். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டுருக்கு. இது ஒரு 3 மினிட்ஸ் நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்த பக்கமும் திருப்பி அதையும் நல்லா குக் பண்ணி எடுக்கணும். ஒரு சைடு கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு சைடும் ஃபிஷ் நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போது இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இது மேலே அப்ளை பண்ணுறதுக்காக நம்ம ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணணும். அந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கோகோனட் ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி இதை மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். ஒரு 2 மினிட்ஸில் இது கொஞ்சம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விடலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா இது போல் வதக்கி விடலாம்.
வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரெட் சில்லி பவுடர் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் தூள், அதுக்கப்புறம் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் டர்மரிக், இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 to 3 minutes நல்லா இது போல் வதக்கி விடணும். கொஞ்சம் மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இதில் கோகோனட் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 200 ml அளவுக்கு கோகோனட் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். 2 மினிட்ஸ் நல்லா கொதித்து இதை மாதிரி வந்ததுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தூவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். தேங்காய் பால் எல்லாமே இந்த மசாலாவோடு சேர்ந்து ட்ரை ஆகி இது போல் வரணும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா மசாலா ரெடி ஆகிடுச்சி. தேங்காய் பால் நல்லா ட்ரை ஆகிடுச்சி.
இப்போது வாழை இலையில் மசாலா மீன்லாம் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் வாழை இலை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இது போல் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலாவை இது மேலே இப்போது இதை மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஃபிஷ் எடுத்து இதை மாதிரி இதில் வச்சுட்டு இதுக்கு மேலேயும் நம்ம குக் பண்ணி வச்சுருக்க மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கணும். இது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
மீன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி மசாலா எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வாழை இலையை நம்ம நல்லா கவர் பண்ணி ஒரு நூல் வச்சு இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். வாழை இலையில் இப்போ மீன் மசாலா எல்லாத்தையும் நல்லா பேக் பண்ணி கட்டியாச்சு. அது போல் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தோசை தவாவை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம பேக் பண்ணி கட்டி வச்சுருக்க இதை எடுத்து இதில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 to 3 minutes நல்லா குக் பண்ணி எடுக்கலாம். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா இந்த மாதிரி பெரட்டி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டைம் குக் பண்ண வேணாம். ஒரு 2 to 3 minutes நம்ம இந்த மாதிரி பண்ணி எடுத்தால் போதும். அப்போ தான் அந்த வாழை இலையில் உள்ள ஸ்மெல் எல்லாமே மீன் மசாலா எல்லாத்துக்கூடயும் நல்லா இறங்கி இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போது அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி சூப்பரான வாழை இலை மீன் பொளிச்சது. இப்போது ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நூல் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இந்த ரெசிபி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இந்த ரெசிப்பியில் நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.